வணக்கம். இந்த உலகம் என்றைக்கும் இருக்குது, இந்த பிரபஞ்சமும் என்றைக்கும் இருக்குது. ஆனால் நம்மை சுற்றி இருப்பதெல்லாம் நம்ம கூட இருக்குமா அப்படின்றது உறுதியாக சொல்ல முடியாது. அப்பா அம்மா, கூட பிறந்தவங்க, நண்பர்கள், மனைவி மக்கள், கணவன் மக்கள், யாரோ இந்த சமுதாயம் எல்லாம் என்றைக்கும் நம்ம கூட இருக்கிறது இந்த உலகம், இந்த பிரபஞ்சம். இயற்கை தன்னுடைய ரகசியங்களை எப்போதும் நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. எந்த அளவுக்கு நீ அதை புரிஞ்சுக்கிறியோ அந்த அளவுக்கு உன்னோடு, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, உன்னோடு இருக்கக்கூடிய இவர்களோடெல்லாம் நம்ம இணக்கமாக நம்மளால் இருக்க முடியும். எப்போ இயற்கையை சரியாக புரிஞ்சுக்கிறோமோ, எப்போ இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலை சரியாக புரிஞ்சுக்கிறோமோ, அப்போ, ஏன்னா நிலையானது இதெல்லாம், எப்போ நிலையானதை புரிஞ்சுக்கிறோமோ நிலை இல்லாததையும் நம்ம புரிஞ்சுப்போம். நிலையில்லாத புரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன சார் நன்மை அப்படின்னா, இவையெல்லாம் நம்ம கூட இருந்தாலும் சந்தோஷப்பட மாட்டோம், இவற்றையெல்லாம் இழந்தாலும் நம்ம வருத்தப்பட மாட்டோம். அதனால் எப்போதும் இருக்கக்கூடிய நிலையை நாம் உணர்ந்து கொண்டால், தற்காலிகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்மோடு இருந்தாலும் அது நமக்கு மகிழ்ச்சி கொடுக்காது, இல்லைனாலும் வருத்தத்தை கொடுக்காது. உணர்வுடையார் உணர்க. நன்றி.